அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டத்தின் மூலம் நியாய விலை கடைகளில் பல்வேறு பொருட்களை வழங்கி வருகிறது. அதன்படி அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை உள்ளிட்டவை பொதுமக்கள் முன்பாக எடை போடப்பட்டு வழங்கப்படுகிறது. இருப்பினும் நீண்ட காலமாக ரேஷன் கடைகளில் எடை குறைவாக வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் இருந்து வருகின்றன. எனவே அதனை சரி செய்யும் வகையில் ரேஷன் கடைகளுக்கு பாக்கெட் மூலமாக பொருட்களை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்க கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தது. அதன்படி நியாய விலைக் கடைகளில் பாக்கெட்டுகளில் அடைத்து பொருட்களை விநியோகம் செய்ய திட்டமிட்டுள்ளது. சோதனையின் அடிப்படையில் 234 தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது. முதல் கட்டமாக சேலத்தில் ஒரு ரேஷன் கடையில் தற்போது ரேஷன் பொருட்கள் பாக்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு மக்களிடையே கிடைக்கப்பெறும் வரவேற்பை பொறுத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் இதேபோல பாக்கெட்டுகளில் அடைத்து அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்ய தமிழக அரசு.